Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் க்ரோத் ஆகுறதுக்கான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். முந்திலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தோசை நல்லா வர்றக்காண்டி தோசைக்கல்லை வந்து இந்த மாதிரியான துணியை வச்சு எண்ணெயை வச்சு அப்ளை பண்ணிட்டு தான் தோசை ஊற்றுவாங்க. அப்போ தான் தோசை நல்லா வரும்னு சொல்லுவாங்க. அதே டிப்ஸ் தான் நம்ம இங்கே ஃபாலோ பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த துணியில் வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கேன். இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஹேர் டிப்ஸ் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணுமே நம்மளோட வீட்டில் எளிமையான முறையில் கிடைக்கக்கூடியதான். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கறி லீவ்ஸ் எடுத்திருக்கேன், ரெண்டாவது வெந்தயம் எடுத்திருக்கேன், மூணாவது பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் நம்மளுடைய ஹேர் ப்ராப்ளம் அனைத்துக்கும் ஒரு நல்ல சொல்யூஷனை தரக்கூடிய முடி வளருக்கான ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஜார் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டாவது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கறி லீவ்ஸ், இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் இந்த ஜார் எடுத்திருக்கேன். இதை நான் வாஷ் பண்ணவே இல்லை, ஏன்னா இதில் நம்ம கருவேப்பிலை வெந்தயம் தானே அரைச்சிருக்கோம், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி தண்ணி எதுவும் சேர்க்காம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுலேருந்து வெங்காயச்சாறு மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி எதுவுமே சேர்க்காம வெங்காயச்சாறு மட்டும் இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். தண்ணி ஊற்றாமே எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி பொடி வச்சு வச்சுருக்கோம்ல, இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு துணியில் இப்போ கட்ட போகிறோம். ஸோ எப்படி கட்டுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ஜூஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதாவது பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடியை நம்ம சேர்க்க போகிறோம். அரைச்ச எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போது இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே மடித்து லப்பர் பேண்ட் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க.
இந்த லப்பர் பேண்ட் போட்டாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அந்த பொடி எல்லாமே கீழே இருக்கணும், நம்ம போட்ட பேண்ட் வந்து மேலே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஜூஸில் வந்து, அதாவது வெங்காய ஜூஸில் வந்து நம்ம இதை இப்போ டிப் பண்ண போகிறோம். நல்லா டிப் பண்ணிவிட்டு இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை அப்படியே தலையில் அப்ளை பண்ண வேண்டிய வேலை தான். அதாவது உங்கள் உச்சந்தலையிலேருந்து உங்கள் முடியோட நுனி வரைக்கும் இது உங்களோட ஸ்கேல்பில் வந்து அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உங்கள்கிட்ட எங்கே நரைச்ச முடி இருக்கோ அதில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் டிப் பண்ணி டிப் பண்ணி நல்லா மசாஜ் செஞ்சுக்கோங்க. எங்கே உங்கள் அதாவது தலையில் எங்கே முடி வளரலையோ அந்த இடத்துல கூட நீங்கள் இதை வைக்கலாம். கண்டிப்பாக முடி நல்லா க்ரோத் ஆகும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பு இல்லை சீயக்காவையோ கொண்டு உங்கள் தலையை அலசிக்கோங்க. இப்படி வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 2 வாரத்தில் உங்கள் முடி க்ரோத் ஆகிறத நீங்களே உணரலாம். அதுவும் முடி நரைச்சிருந்தா கூட மறைய வச்சிடும் தன்மை இந்த இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.